நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாண்டியெல்லாம் 5065E model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய HP 65 ஹெச்பிங்க. மாடல் 2017 மாடல். ஓனர் சிங்கிள் ஓனருங்க. 2900 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. Steering power steering, brake oil brake, கிளச்சில் double clutch வந்து வருங்க. டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க. வண்டியில் கிரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வாழையோட்டருக்கு தேவைப்பட்டால் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் kallipatti அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 8,25,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. John Deere 5065E 4 wheel driving model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.